கல்விமானுக்கு எழுந்த சந்தேகம். ஒரு நாள் அயல்நாட்டில் இருந்து வந்த இரண்டு கல்விமான்கள் முல்லாவைச் சந்தித்து அவருடன் உரையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த கல்விமான்களில் ஒருவர் முல்லாவை நோக்கி, முல்லா அவர்களே. உலகத்தில் பொய்யை காட்டிலும் உண்மையின் மதிப்பு அதிகமாக இருக்கிறது, அது ஏன்? என ஒரு சந்தேகத்தை கேட்டார். நானும் உம்மை ஒரு கேள்வி கேட்கிறேன், உலகத்தின் இரும்பைவிட தங்கத்துக்கு அதிக மதிப்பு இருக்கிறதே. அது ஏன்? என்று பதில் கேள்வி கேட்டார் முல்லா. உலகத்தில் இரும்பு தாரளமாக எங்கும் கிடைக்கிறது. அதனால் இரும்பின் மதிப்பு மிகவும் குறைவாக இருக்கிறது. தங்கமோ உலகத்தில் மிகவும் அரிதாகத்தான் எங்காவது ஓரிடத்தில் கிடைக்கிறது. அதனால் தான் தங்கத்தின் மதிப்பு அதிகமாக இருக்கிறது என்றார் கல்விமான். பொய்க்கும் உண்மைக்கும் இந்த உதாரணமும் பொருந்தும். பொய் உலகத்தில் யாரிடமும் தாராளமா கிடைக்கிறது. ஆனால் உண்மை பேசுபவர்களை கண்டுபிடிப்பதுதான் அரிதாக இருக்கிறது. இவ்வாறு உண்மை எளிதில் கிடைக்காத பொருளாக இருப்பதால் தான் அதற்கு அதிகமான மதிப்பு இருக்கிறது என்று முல்லா பதில் சொன்னார். அந்த விளக்கத்தை கேட்டு கல்விமான்கள் இருவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். சூடான சூப். ஒரு தடவை முல்லா நண்பர்கள் பலருக்கு மத்தியில் அமர்ந்து உரையாடிக் கொண்டிருந்தார். நண்பர்கள் கூட்டத்தில் வெளியூரிலிருந்து வந்த சிலரும் இருந்தார்கள். நண்பர்களில் ஒருவர் எழுந்த வெளியூரிலிருந்து வந்திருந்தவர்களுக்கு முல்லாவை அறிமுகப்படுத்தினர். முல்லாவை பற்றி அளவுக்கு அதிகமாக பாராட்டி பேசிய நண்பர் முல்லாவுக்கு தெரியாத விஷயமே உலகத்தில் இல்லை என்றார். அதை கேட்டு பிரமிப்பு அடைந்த வெளியூர் நண்பர்களில் ஒருவர், முல்லாவுக்கு குந்திஷ் மொழி தெரியுமா? என்று கேட்டார். முல்லாவுக்கு குந்திஷ் மொழி தெரியாது. அந்த மொழியில் இரண்டொரு சொற்கள் தான் தெரியும். ஆனால் தனது அறியாமை காண்பித்து கொள்ளக் கூடாதே என்று குந்திஷ் மொழி தெரியும் என்றார். குந்திஷ் மொழியில் ஏதாவது ஒரு சொற்களை கூறுங்கள் கேட்போம் என்றனர் வெளியூர் நண்பர்கள். குந்திஷ் மொழியில் ஆஷ் என்றால் சூடான சூப் என்று பொருள் என்றார் முல்லா. ஆறின சூப் என்பதற்கு குந்திஷ் மொழியில் என்ன சொல்வார்கள்? என்று ஒருவர் கேட்டார். தமது குட்டு வெளிப்பட்டு விடும் போலிருக்கிறதே என்று முல்லாவுக்கு தர்மசங்கடமாகி விட்டது. உடனே அவர் சுதாரித்து கொண்டார். நண்பரே, குந்திஷ் மொழியினர் எப்போதும் சூடான சூப்பைத்தான் சாப்பிடுவார்கள். ஆறின சூப்பே அவர்களுக்கு பிடிக்காது. அதனால் அவர்கள் மொழியில் ஆறின சூப் என்பதற்கு எந்த சொல்லும் கிடையாது என்று கூறி சாமர்த்தியமாகச் சமாளித்தார்.